குடம் பொழிஞ்செடுக்க மாட்டாங்க இப்போதைய தச்சர்.
ஆ
ம் இது மு முதிரை முதிரை வைரம்.
முதிரை.
ஓ, இது இந்த இதெல்லாம் முதிரை தான்.
இதெல்லாம் முதிரை,
ஓ, இது இது வந்து பூவரசு.
பூவரசு இதெல்லாம் முதிரை.
ம் நான் வந்து ஒரு பத்து வயதுக்கு முன்னமே இந்த மேலி மாடுகள் பிடிச்சி உழத்து வாங்கிட்டேன். சின்ன வயசு அப்பாவோட சேர்ந்து பழகி பழகி அதோடய அப்போ கிடா மாடுகள் பட்டி எல்லாம் வச்சுருந்தாங்க.
உங்களோட அப்பா சேர்ந்து. ஆ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பகுதியில் இருக்கிற ஆலங்கேணி என்று சொல்கிற கிராமத்தில் நான் நிற்கிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் இந்த கிராமத்தில் ஒரு சில வீடியோக்கள் பார்த்து நாங்கள் அதை வந்து மாட்டுப்பட்டி வச்சிருக்கிற ஐயா மாதிரி சந்தித்து சில வீடியோக்கள் நாங்கள் உங்களுக்கு பதிவு செஞ்சு நாங்கள் அது போல தான் இன்றைய தினம் நாங்கள் வந்து ஒரு ஐயாட்ட வந்திருக்கிறோம். பாருங்க, இந்த இடத்தை பார்த்தா ஒரு மாட்டு வண்டு ஒன்று இருக்குது. அந்த ஐயாவை நாங்கள் இப்போ சந்திக்க போகிறோம். பார்க்க போனால் ஐயா வந்து மாட்டு வண்டு வச்சுக்கிறார். அதோட வந்து பட்டி மாடெல்லாம் வச்சுக்கிறாராம். ஐயாவை நாங்கள் சந்திச்சு ஐயாட்ட இந்த மாடு வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளை. இது வரைக்கும் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
எனக்கு கணேசலிங்கம்,
கணேசலிங்கம். இந்த இடம் வந்து ஆலங்கேணி. என்ன ஆலங்கேணி.
ஆலங்கணி. ஆலங்கணி.
ஆஹ் சின்ன வந்து எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் விவசாயம் செய்து சுகமாக இருக்கிறோம்.
ஆஹ் என்ன சொல்லுங்க, அப்போ உங்களோட இடத்துக்கு நாங்கள் வந்து இதுக்கு முதல்ல வந்து ரெண்டு மூணு டைம் வந்திருக்கிறோம்.
எங்களுக்கு ஓ
வந்து அங்கால வேற வேற ஐயா மாதிரி சந்திச்சு சில சில விஷயங்கள் நாங்கள் வந்து எடுத்திருக்கிறோம்.
ஓ
அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்தக்கூடிய காரணம் வந்து நாங்கள் அந்த வீதியால் பயணம் செய்யும் பொழுது உங்களோட இந்த மாட்டு வண்டியில் பார்த்து நாங்கள்.
ஓ
இப்போ நீங்கள் வந்து மெயினாக என்ன விவசாயம் செய்கிறீங்க? என்ன
விவசாயம் தான் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே செய்துண்டு வரோம்.
செய்கிறீங்க?
தோட்டமும் கமமும் செய்துண்டு வரோம்.
சேர்ந்து வரீங்க என்ன? இப்போ அதை விட மாடு என்ன மாதிரி பட்டியாக வச்சுக்கிறீங்களோ?
ம் மாடு பட்டியாக நிற்கிது.
ம் எத்தனை மாடு நிற்கிது?
ஒரு இருபத்தஞ்சி முப்பது மாட்டுக்கு நிற்கிது.
ஆ நிற்கிது. ஆ அப்போ இது இப்போ வண்டியில் என்ன மாதிரி இது?
வண்டில் நாங்கள் இப்போ ஆரம்பத்தில் இருந்தே இந்த வண்டில் வேண்டி நாங்கள் இங்கே அலங்கணிக்கில் இருந்து எங்களுக்கு தேவையான விவசாயத்துக்குரிய அருக்கள், வண்டில் மாடு தேவையான உழவுகள், எருக்கள் இதுகளை ஏற்றி பறிக்கிறதுக்காகி அப்போ வண்டியில் வந்து இப்போ எல்லாம் வயலை வயலை கொண்டு போகிறதுக்கு மிஷின்கள் கொண்டு போயிடலாம்.
ஆ ஆ ஆ ம்
வண்டியில் இருந்தால் லேசாக கொண்டு போயிடலாம். இல்லாட்டிக்கு காவிக்கண்டு சுமந்தண்டில் போவோம்.
எத்தனை இப்போ எவ்வளோ அளவில் நீங்கள் வந்து விவசாயம் செய்கிறீங்க?
நாங்கள் வந்து ஆரம்பத்தில் சிறு வயதிலிருந்தே விவசாயத்தோட ஈடுபட்டு வரோம்.
அதை சொல்லுங்க மாமா, எத்தனை வயசு நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்க? அது பொதுவா எல்லாரும் வந்து சொல்ற அந்த காலத்துல வந்து சின்ன வயசுலயே விவசாயத்துல ஈடுபடுறாக்கெல்லாம் கூடன்னு சொல்றது.
அதை நான் வந்து ஒரு பத்து வயதுக்கு முன்னமே இந்த மேலி மாடுகள் பிடிச்சி உழ துவங்கிட்டேன். சின்ன வயது அப்பாவோட சேர்ந்து பழகி பழகி அதோடய அப்போ கிடா மாடுகள் பட்டி எல்லாம் வச்சுருந்தாங்க.
உங்களோட அப்பா சேர்ந்து. ஆ
நான் பொன்னாவளியால் இங்கே வந்து கல்யாணம் செய்து பொன்னாவளி வீரவில்
ஆ ஆ மேடம் வேரவில் பொன்னவழி என்றது
பல்லவராயங்கட்டு முழங்காவல் ஜெயபுரம் அதால் உள்ளு போகணும் கிராஞ்சி.
ஆ ஏபுரம் ஏபுரம் பகுதியோ? ஆ கிராஞ்சியா, அங்க உங்களிடமா?
ஓ அங்கே தான் என் சொந்த இடம்.
ஆ அப்ப ஆரம்பிச்ச ஆரம்பத்துல அங்க இருந்தா நீங்களாம் பழைய எல்லாம்.
அங்கே ஓ எல்லாம் பழகி இங்கே வந்தும் இதே தொழிலை தான் செய்துட்டு இருக்கிறோம்.
ஆ ம்
விடியலம்பி மிளகாய் கண்டு சீசனுக்குள்ள தை மாதம் அரிப்பட்டு முடிய தோட்டங்கள் வச்சுருவோம். அப்போ தண்ணி இறைச்சிட்டு இப்போ இந்த பாட்டி மாடு பால் கறந்துட்டு விட்டுட்டு தான் அதுக்கிடையில் ஏழு மணிக்கு இல்லை எட்டு மணிக்கு பள்ளிக்கூடம் போயிடுவோம்.
ஆ
அப்போ என்ன காய்ச்சிட்டே போடுறோம், சரத்தையும் கட்டி கண்டிச்சில் எவ்வளோ பள்ளிக்கூடம் போயிடுவோம்.
சரியா. இப்போ நீங்கள் வயலை விட மற்ற வேற பயிர் செய்யறீங்களோ?
ஓ தோட்டம் செய்யிருந்தாங்க.
என்னென்ன பயிர் இங்கே செய்யறீங்க நீங்க?
இந்தியாவில் கொடுக்கலாம் மிளகாய் கத்தரி இந்த மரக்கறிகள் செய்யலாம்.
செய்யலாம், பிரச்சனை இல்லையா?
குளம் இந்த முறைக்கு நிற்கிது. மற்றும்படி ஆவணி ஆடி சித்திரை வைகாசி ஆனியோட குளம் பற்றிடும்.
ஓ எது எந்த குளம்?
அங்கே பின்னே கிடக்கு குளம்.
இப்போ இந்த குளம் இருக்கு.
ஓ
ஆ இப்போ இந்த முறை உங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்ததே பிரச்சனை இல்லை.
ஓ தொடர்ச்சியாக இருந்தபடியா இந்த முறை தோட்டத்தில் கொஞ்சம் ஈடுபாடு குறை வேணுண்டா எனக்கு சுகமாக எல்லாம் வந்துட்டு அப்போ அதால் தோட்டங்கள் செய்யலை.
ஆ
ப பம்புகளெல்லாம் கிடக்கு போன வரையும் செய்து நாங்கள் இனி வயல்
ஆ அப்போ இது இனி நீங்கள் வந்து வயல் விதைப்பு வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் வந்து மற்ற மற்ற பயிர் நீங்கள் மினக்கிறதா நிறைய விட நிற்க தான் வேணும்.
ஓ மற்ற பயிர்கள் மினக்கடையில் அதே நீங்கள் மண்ணுக்கு அதுகள் செய்து போயிட்டு அது கடுமழைக்கு இப்போ கண்டுகள் பழுதாக போடும்.
ஆ ஆ
இப்போ தை மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் இனி
பொதுவாக நீங்கள் நீங்களே இந்த பகுதியில் யாருமே நீங்கள் அப்படித்தானே என்ன
ஆரம்பமே தை பிறகு தான்
தையப்படாது. அது வரைக்கும் வயலை தான் எல்லாம் பார்ப்பேன் என்ன.
வயலைத்தான் பார்க்குறது. வேந்தனி இப்போ வயல் செய்யணும் வந்துட்டு நீ மாடுகள் அறுக்க பண்ணினா மாடு மேய்ப்புக்கு போயிட்டுமே காலா போனால் இப்போ இந்த பொழுது
இனி வயல் விதைக்கு வலிக்கிட்டா மாடவே கொண்டு திரியணும் என்ன, சும்மா அவுட்டு முடியல என்ன?
கொண்டு அவிட்டு விட இயலாது.
இப்போ நீங்கள் அவட போவீங்க.
அதோட போயிட்டா வெந்து பொழுதோட ஏழு எட்டு மணி செல்லும் வந்து செய்யுது.
<laughs> ஆ இப்போ நீங்கள் வந்து இப்போ கொண்டு போகணும்னு சொன்னால் வந்து எந்த பகுதியை கொண்டு வர நீங்கள்?
நாங்களும் இங்கே பின்னுக்கு மேய்க்கக்கூடிய இடம் கிடக்குது.
இருக்குது.
ஓ கொண்டு போய் வச்சு
அப்போ கொண்டு போவீங்க என்ன? இப்போ உங்களுக்கு வந்து ஏன் மேய்ச்சல் தரைன்னு சொல்லி வந்து எதுவும் வந்து திரும்ப அரசாங்கத்தால ஒதுக்கு அப்படி இல்லை தான்?
மேய்ச்சல் தர வேண்டு ஒதுக்க இல்லை.
ஓகே என்ன நான் முதல்வருக்கா
ஓ நாங்கள் நடுவே கேட்டுட்டு இருக்கிறோம் மேய்ச்சல் தரவே தர சொல்லி அவைகள் அக்கறைப்படுத்த இல்லை. நீ காடுகள்லானே கிடக்குது.
இல்லை இந்த விஷயத்த வந்து முதல்வருக்கு அவர் ஒரு ஐயா அவங்க சொன்னார் எங்களுக்கு கரகாத்துக்கு முன்னே ஒரு ஐயா சொன்னவர்.
பசங்க
ஆ
இங்கே வேறு ஆக்கள் எல்லாம் பட்டி மாடு வச்சு இங்கே பக்கத்து வீட்டுக்காரன் எல்லாம் இங்கே மாடு வச்சுக்கிறான். ஒரு எழுநூறு எண்ணூறு மாடுக்கு கூட நிற்குது.
நிற்குதா? ஆ
கழிப்பாக அங்கே தியாகத்துக்கு போயிட்டு தண்ணி கொண்டு வந்து
எழுநூறு ஒன்னூறு மாடுன்னு சொன்னா அந்த எல்லாம் வந்து மேய்க்கிறோக்கு பெரிய இடங்கள் தான் என்ன?
ஓ இடங்கள் தேவை. அங்கால பின்னு கிடக்கு வச்சிருக்கக்கூடிய தண்ணி தான் தண்ணி வழியை விட்டு ஓரளவு காடு வழியை மேய்ச்சி கொண்டு ஒழுங்கு செய்கிறான்.
ஆ ஆ
மற்றபடி சம்பளத்துக்கு ஆக்கள் வச்சுக்கிறாங்க. நாலஞ்சு பேர் வச்சு தான் மாதிரியில் மேய்க்கிறான்.
ஆ
வச்சு மேய்க்கிறாங்க. இப்போ மாட்டுக்கு தான் போயிட்டாங்க போல, காண இல்லையா.
இப்போ இப்போ மாடு நீங்கள் மேய்க்க வலிக்கிறீங்கன்னு சொன்னால் வந்து அப்படியும் பொதுவாக எல்லாரும் வந்து காலை வலிக்கிட்டா பின்னர மாறாம வளம் என்ன?
ஓ, பட்டி மாட்டுக்காரர் கூடுதலாக மாடு வைக்க வச்சிருக்கிறார்கள்.
ம்.
அதே போல் அந்தான் வச்சு மேய்ச்சி போட்டு கொண்டாந்து அடைச்சி போட்டு அங்கேயே அடைச்சி போட்டு இங்கே வர எப்படியும் இரவு எட்டு மணி செல்லும்.
இப்போ இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே இந்தியாவில் வந்து இப்போ இந்த பூநகரியில் குறிப்பாக வந்து இந்த பகுதி ஆலங்கேணி இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பால் மாடு வளர்ப்புன்னு சொல்லி நடக்குது, அது இருக்கும்
ம். பால் மாடு வளப்பண்டு குறைவு.
குறைவு என்ன
ஏனென்றால் பொதுவாக எல்லார்ட்டையும் ஓரளவு ஒன்று ஒன்று ரெண்டு மாடு கட்டி வச்சு பார்க்கணும் வீட்டு தேவைக்கு.
தங்களோட வீட்டு தேவைக்கு தேவைக்கு.
மற்றபடி கூடுதல் மஞ்சி வர பாலை கொடுக்குறானே, கொடுக்கக்கூடிய வசதிகளும் இருக்குது.
அப்போ இது பட்டி மாடு தான் இந்த மெயின் ஆயிருக்கு என்ன?
பட்டி மாடு தான் மெயினாக இருக்குது.
அதுக்கு காரணம் என்ன? விவசாயத்துக்கு வயலுக்கு இருக்கா?
விவசாயத்துக்கு என்ன இல்லை, பட்டி மாடு இப்போ வயல்களுக்கெல்லாம் இருக்கட்டலாம். மற்றபடி இப்போ தை மாதம் வயலுக்கு வந்துட்டேன்னு சொன்னால் மாடு இப்போ இந்த பால் கறந்து கொடுக்கலாம்.
ஆ ஓ
அப்போ வயலுக்கு எருவாகுது, தோட்டங்களுக்கும் எருவடைக்கலாம்.
அப்படியா என்ன?
ம்.
இப்போ நாங்கள் பொதுவாக வந்து இப்போ உங்களை போல நிறைய பேரை சந்திச்சு கொண்டு வாரோம், இப்படி நிறைய இடங்களை பார்த்து கொண்டு வாரோம், நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து இப்படியே வீடியோ எடுத்து போடுறோம், கிராமெல்லாம் பார்க்கிறோம்.
ஓ. ம். ஓ. ஓ.
உங்களோட இந்த பகுதி இந்த பூநகரி பகுதிக்கு நாங்கள் வந்த வந்த பார்த்த வரைக்கும் இவ்விடம் வந்து குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் எந்த பகுதி இப்போ நாங்கள் இந்த இங்கேருந்து போக வரைக்கும் இந்த ரெண்டு வீதி ரெண்டு பகுதி எங்கே பார்த்தாலும் மாடுகள் அதிகமாக தான் நிற்கிறது, அதிகமாக இருக்குது.
ம். மாடுகள்லாம்
எல்லா வீடுலேயும் கூட மாடு நிற்கிது என்ன?
எல்லா மாட்டுலேயும் எல்லா வீட்டிலையும் ஓரளவு ரெண்டு மூணு மாடுன்ட்டு கட்டி வச்சு தேவைக்குண்டு கட்டி வச்சிருக்கணும்.
ஆஹ் அவையில தேவைக்குன்னு சொன்னாலும் இருக்கு மாடு என்ன
மாடு இல்லாத ஆட்கள் இல்லை பொதுவாக.
இல்லை என்ன? அந்த விவசாயமும்
மற்றும்படி அந்த ஒன்று ரெண்டு குறிப்பிட்ட ஆட்கள்லாம் இப்போ பெரும்பட்டியாக வச்சிருக்கணும்.
பெரும்பட்டியா.
மற்ற ஆட்கள் எல்லாம் ஒரு ஒரு பத்து மாட்டுக்குள்ளே கட்டி மேய்க்கக்கூடிய இடம். இப்போ கூடுதலாக கட்டி பார்க்க கரைச்சல் எல்லாம் வயலாக்கிட்டாங்க.
ஆ ஓ
கட்டக்கூடிய த குட்டி தரைகள் எல்லாம் வயலாக்கி என்றாங்க.
ஆ
நான் இங்கே வந்தது எண்பத்தி நாலாம் ஆண்டு வந்தேன். நான் அதிலே இருந்தே வண்டில் மாடு வச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஓ இது இது நீங்கள் வந்து என்ன
இப்போ இந்த வண்டில் இப்போ கிடைத்து கொஞ்ச காலத்துக்காக மீண்டாங்க.
நீங்கள் ஆ
மற்ற முந்தி வச்சுருந்தாங்க, இதே மாதிரி வண்டில்கள் வச்சுருந்தாங்க.
ஆ
வண்டில் மாடு நின்றது. சரியா இப்படி பழுதாக வந்தோடனே கொடுக்குறது கொடுத்துட்டு திருத்தக்கூடிய திருத்துறது. இப்போ எல்லாம் திருத்தலாம்.
ஆ
இந்த வளையம் பட்டி சுட்டு இந்த கட்டை கம்புகள் எல்லாம் பொடிச்சதெல்லாம் மாற்றி போட்டு கொஞ்சம் காசு செலவு.
ஓ ஆ ஆ
அந்த தட்டுகளை நீட்டாக போட்டு விட்டா.
இது வந்து என்ன அப்போ உங்களோட வயலை கொண்டு வர தேவைக்காக தானே அது?
ஓ,
இப்போ இது இப்போ மாட்டு சவாரிக்கு ஓடுறதுக்கும் அதுக்கும்
சவாரிக்கு வர்றது வேறு வண்டியில் நிற்காது, வேறு நிற்கிது.
ஆ வர்ணிக்குது. ஆ
சவாரி மாடு கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு மூணு ஜோடி சவாரி கன்றுகள் இந்த மாடுகள் ஏதோ
நின்றது. ஆ என்ன மாதிரி அது பங்கு வட்டியாது?
அது மன்னார் விடந்தைக்கும் கொண்டு போய் தான் நாங்கள் ரெண்டு ஜோடியும் விலைப்பட்டது.
ஆ
உங்கள் விஷயமோடு போனதுகள் இங்கே இந்த நல்லூர் விடந்தையில் ஓடினதுகள் ஓடி ஓடி அப்படியே கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு வந்தோடனே சவாரி விட்டுட்டோம்.
ஆ ஆ அப்போ இப்போ அப்படியே சவாரியை விட்டாச்சு.
இப்போ ரெண்டு மூணு வரையும் செய்ய தெரியாதே.
என்ன காரணம்?
இப்போ பொடியன் நிற்கிறான், அவர் தான் கூடுதலாக சவாரியோட வலிக்கிறார். மிஷின் கொண்டு போட்டார் அளவுக்கு.
ஆ
அவர் தான் அந்த சவாரிக்கு பொறுப்பு. இந்த கொஞ்ச காலம் என்ன மாடுகள் ஒரு சீர் இல்லை, அப்படியே விட்டாச்சு.
ஆ எல்லாத்தையும் உண்டா பார்க்க கஷ்டம் தானே என்ன?
பார்க்கங்கிற சொல்லானே சவாரி மாடு.
இப்போ இது வந்து நீங்கள் சவாரிக்கு பயன்படுத்தலாம். இது வந்து நீங்கள் உங்களோட தேவை தான், விவசாயத்துக்கு தான் என்ன?
இது விவசாயத்துக்குரிய வண்டில் தான் இந்த வண்டிலோ. அது இப்போ இப்படி இருக்கட்டும். இப்போ சும்மா என்ன ஆணியை கலாட்டி போட்டு இதுக்குள்ள கோழி விட சரி.
ஆ அப்படியா? அப்படிதான் ஆ ஓ ஓ
இந்த ஆணியை கலாட்டி போட்டு இதுக்குள்ள கோழி விட்டால் அப்படியே இருக்கும்.
இது என்ன மரம் ஐயா? என்ன இது?
இது மஞ்சள் வண்ணான்னு சொல்கிற காட்டு மரம்.
ஆ
இந்த மஞ்சள் வண்ணா தான் இந்த இதுக்கும்
இது என்னன்னு சொல்றது?
மஞ்சள் வண்ணான்னு சொல்கிறோம்.
இல்லை இந்த இது என்னண்டு இந்த நகம்னு சொல்றேன் என்ன?
இது நுகம் நுகம். ம் இது இது வந்து நாகவடம், இது துலா,
இது நாகவடம். ஆ ஆ இது வந்து பனை மரம் தானே என்ன?
இது பனைமரம்.
இது வந்து என்ன மரத்தை செய்கிற ஐயா?
இது சும்மா நார்மல் பலகைகளில் போடலாம்.
ஆ
இது இந்த இந்த கிராதிக்காகிய சிலாயெல்லாம் இது.
ஆ
மற்றும்படி ஒரே தட்டாக போடலாம். பலகை இருக்க வேண்டாம், நீள பலகை.
ஓ ஓ
இந்த இந்த சைட்டுக்கும் அந்த சைட்டுக்கும் ஒன்றரை அடி அப்படி பலகை ரெண்டு பலகை வச்சு விட ஒரே பலகையாக இருக்குது.
ஆ அப்படியா?
இது இது வளையமணி வெட்டி சுடலாம். ஒரு சூட்டு கிடக்கு,
ஆ இது வந்து இப்போ என்ன இது வட்டி சூறா என்ன கொஞ்சம் இது தடிப்பு குறைஞ்சி மெல்லிசா வரும் அப்படியோ இல்லாட்டி?
மெல்லிசா வராது.
அப்போ
இதை நீ நறுக்கி போட்டு இப்போ கொஞ்சம் லூசாட்டமாக வந்துட்டல்லோ, நறுக்கி போட்டு ஒட்டுறது.
ஓ ஓ ஆ
ஒட்டி போட்டு இந்த ரெண்டு தலைப்பையும் ஒட்டிட்டு நெருப்பில் காய வச்சுட்டு இதுக்குள்ளே இறுக்கி விட்டால் அப்போ வந்து கலர மாட்டேன்.
ஓ ஓ ஆ டைட்டாக இருக்கும் என்ன?
அந்த இதுகளை நெரிச்சு கொண்டு நல்ல டைட்டாக இருக்கும்.
ஆ இறுக்கமாக இருக்கும் என்ன?
ஓ இது இப்போ இந்த கரல் கொண்ட மெயின் ரோட்டில் ஓடணுன்னா கரல் ஓட்டுனோடனே கலரை பார்க்கணும் சொல்லி வளையம் கலண்டு ஓடும்.
ஆ ஆ அப்படியா? ஓ என்ன கரல் எல்லாம் வெளியே வந்தால் லீக்காக இருக்கும் என்ன?
ம் லீக்காக இருக்கும், கலண்டு ஓடும். வேலை கிடக்குது, ஒரு பத்தாயிரம் ரூபா வேலைக்கு கிடக்கு.
ஆ இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து ஏன் இந்த காலங்களில் வேண்டுன்னு சொன்னால் பெரிய கரைச்சல் இல்லை
இது வேண்டுறா கரைச்சல் இப்போதான் இப்போ இல்லையே இந்த வண்டில்களோ.
இல்லை என்ன?
அப்போ நாங்கள் இப்படி அழிய விட்ட முடியும்னா இப்போ இந்த எடுக்கல.
அது உண்மை தான், உண்மையான விஷயம் தான். இப்போ நாங்கள் வந்து பார்த்து ஆச்சரியப்படுற விஷயம் வந்து இதெல்லாம் வந்து முந்தைய எது?
இப்போ டயர் வண்டில்கள் வருகுது, டயரில் போடுறாங்க, அதுகள் ஓரளவு எடுக்கக்கூடிய இருக்குது.
ஓ
இந்த தடி வண்டில் இந்த ஜில்லையோட எடுக்கிறாரு.
ஆ அப்படியா?
இதெல்லாம் பழைய காலத்து இதுகள் இப்போ செய்கிறதுக்கே ஒரு தச்சருக்கு தெரியாமல் கிடக்குது செய்கிறதுக்கு.
தெரியாத என்ன? அதனால அரிய கொண்டு போடுது என்ன?
இந்த இந்த இது வந்து குடாமண்டி சொல்கிறது, இது வண்டியில் குடாமண்டி சொல்கிறது.
எது கூடமோ?
இந்த குடம் பொழிஞ்செடுக்க மாட்டாங்க இப்போதைய தச்சர்.
ஆ
ம் இது மு முதிரை முதிரை வைரம்.
முதிரை
ஓ இது இந்த இதெல்லாம் முதிரை தான்.
இதெல்லாம் முதிரை,
ஓ இது இது வந்து போரசு.
பூவரசு இதெல்லாம் முதிரை.
ம் இது சிலக்கம்பு, இது வளையக்கட்டை, இது குடம், இது கூ குடத்து பூண், இது பக்கச்சாவின்னு சொல்கிறது.
ஆ ஆ ஆ குடம். ஆ இது இப்போ செய்கிற கஷ்டம் செய்யலான்றீங்க.
இப்போ இந்த குடம் கடைய எல்லாரும் கடைய மாட்டாங்க. கடைஞ்சி இதுக்குள்ள கோசு இருக்கு இருக்குல்ல, இரும்பு கோசொண்டு அதுக்குள்ளே இருக்கு இருக்கு.
ஓ
சரி, நாங்கள் அந்த கொழுப்பு வைக்கிறோன்னு சொல்லி வைக்கலை சுட்டு போட்டு கறியாக வரும் இல்லை வைக்கல், அது தேங்காய் எண்ணெய் குழச்சி போட்டு இதுக்குள்ளே போட்டு விட்டால் இதுகளை தேய்க்க மாட்டுது.
ஓ ஓ ஆ அப்படியா?
கிருஷி வச்ச மாதிரி உருண்டன்று இருக்கு.
ஆ அப்படியா?
ம்
ஆ நீங்கள் ஓட வரைக்கும் செய்கிறது.
ஓ இது கூடுதலாக நாவல் மாவிலங்க அதெல்லாம் போடுறது.
ஆ ஆ அப்படியா?
அதெல்லாம் அந்த இதுகளுக்காக நிற்கக்கூடிய சா இது சாதாரண கட்டைகள்.
இதுவல் சும்மா சாதாரணம். ஆ
இது நார்மல் கட்டைகள் போடலாம். வைரக்கட்டை போட்டால் கொஞ்சம் காலம் கிடக்கும். இது கிராதி எல்லாம் இருக்குது.
ஆ அப்படியா?
கிராதி ஓ இந்த வண்டலுக்கு இல்லை, கிராதி இருக்குது, அடித்து போடலாம் நாங்கள்.
ஓ சைட்டுக்கு இல்லாமல் என்ன என்ன?
இதுதான் செவாரி வண்டில்.
ஆ சவாரி வண்டு.
இதுக்கும் வேலை கிடக்குது.
ஓ
அப்போ செவாரி முடிய கொண்டு வந்து விட்டாப்பில் இதுவும் எல்லாம் வளையங்கள் அடி கிடக்கு.
இப்போ கடைசியாக இப்போ எந்த வருஷம் ஓடினது?
இது இப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு முன்ன.
நாலஞ்சு வருஷம்.
ஓ
பரவாயில்ல, கொஞ்சம் இதாக இருக்கு. என்ன
இது நல்லா இருக்கு. இது துலா மாற்ற வேணும், துலா படித்து போச்சுது.
வழிபடுதோ?
அதான் இது க கட்டி கிடக்கு சுற்றி.
ம்
இந்த வண்டில் எண்பது எண்பத்தஞ்சாயிரம் ரூபா போகும்.
இந்த வண்டில்.
ம்
ஆ அது
அதுகளும் அதுகள் கொஞ்சம் குறையவில்லை, இதுகள் கூட்டம்.
எத்தனை மாத காலம் வேணும் ஐயா?
இது இப்போ ஒரு ஆறு வருஷம் ஆறு வருஷம்
ஆறு வருஷம் வரும். ஆ இப்போ இதெல்லாம் இந்த உடஞ்சி இதெல்லாம் என்ன வேற மாத்திரமே என்ன?
இதெல்லாம் மாற்ற வேணும் கட்டு. ஓ இப்போ இப்படியே வச்சு ஓடையில அது சும்மா இப்போ பழக்கத்துக்கு மாடுகள் பழ பழக்கலாம் வழியே சவாரியோட எல்லாம் கலண்டு போடும்.
ஓகே.
சவாரி ஓடுறான்னு சொன்னால் இதெல்லாம் வேலைக்கு வந்து
அப்போ உங்களுக்கு திரும்ப சவாரியை தொடங்குற ஐடியா இல்லையோ? எனக்கு விருப்பம் இல்லை.
சந்த சந்தர்ப்பங்கள் நல்லா வந்தேன்டா பெண் ஒரு ஒரு நாள் கன்றுகளை விட்டுட்டா சரி சவாரி கன்றுகள் பெய்ந்து அது மீண்டும்
ஆ ஆ இப்போ சவாரிக்கு போகிறவங்களையும் பார்த்து விலகி கேட்பேன் என்ன, அப்படித்தானே என்ன?
ஓ ஓ இப்போ நான் கொஞ்சம் மோசா வந்துட்டு இருக்குங்களான்னு சொன்னால் அங்கேயே ஓட்டி வந்துடும்.
ஆ
சவாரி விடந்தையிலேயே போட்டி வந்துடும். ஆளையால் பண்ணிக்கிட்டு போகக்கூடிய தன்மைகள் இருக்குது.
ஆ
இதெல்லாம் பிடிச்சி உழுவுறது.
ஆ
இதெல்லாம் பிடிச்சிட்டு போகலாம். சங்கிலி நீளத்தில் போட்டு அங்கே மாட்டுக்கு நீளத்தை மாட்டில் கட்டி போட்டு அந்த அது உங்கள் நீளம் கிடக்கு அங்கே வண்டியில் வச்சு நின்னுங்க வண்டி அப்படி நீளத்தில் வச்சு பூட்டி போட்டு சங்கிலியில் கட்டி விட்டால் இழுத்துண்டு போகும்.
ஆ ஆ ஆ
இந்த இந்த மண்ணை வெட்டி கொண்டு போய் இதுக்கு சில காண்டு கொண்டு வந்துட்டு வரும்.
ஆ அப்படி அப்படியா?
எல்லாம் பழைய இரும்பு கலப்பை இப்போ சேத்தடி இப்படி மா கரைகளுக்கு போட்டு கவிட்டு விட்டால் நல்லா இருக்குது. பலகை போடுறது சொல்லுவாங்க.
இதெல்லாம் இப்போ அறியப்படுது, இப்போ இல்லாம போகும் அப்படியே என்ன இல்லை என்ன?
இதுகள் எல்லாம் இப்போ இல்லை. இப்போ மிஷின்கள் வந்தோடனே
ஆ வேறு நீங்கள் சொன்ன மாதிரி இதை வந்து இப்போ பாவ பாவிச்சு பழக்கம் இல்லாங்கன்னு செய்யவே மாட்டேன் என்ன?
செய்யவே இல்லை. அது மாடு முதல் மாடுகள் பழக்கம் இருக்கும். மாடுகளை நாங்கள் வழக்கி எடுக்கலாம்.
ஆ அப்படியா?
மாடுகளை நாங்களே வளர்க்கிறோம். இன்னும் விஷயம் தெரிஞ்சாலே பழக்கிறோம். மற்றபடி என்றால் மாட்டை பழத்தை எந்த இறைச்சி போகிற மாடு தான். இது வந்து ஏற்கால், இது படவால் உழுவுறது, இது மேலி இப்படி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அப்போ இதில் வந்து ஒரு டானா படம் இந்த இதை வெட்டி எடுக்கணும்.
ஆ
அது இப்போ இந்த படவாழைன்னு கொஞ்சம் ச சரிஞ்சிருக்க முடியும்னா இதுக்க கொழி போட்டு இதில் மேலி பிடிச்சோண்டு
ஆ இதை இப்படி கொஞ்சம் மாஞ்ச கொலையை போட்டு இழுத்துன்னு போவோம் என்ன?
மாடு இழுத்தண்டு போகும். ஓ, இந்த இந்த நிறத்தில் வச்சு பூட்டி விட்டா பூட்டி போட்டு இதில் நந்த கயிறு போட்டு கொழி விட்டால் இப்போ இழுத்தண்டு போகும்.
ஆ ம் ஆ ஆ இது மாடு காட்டுற இது வந்து ஏற்கால், மேலியா,
இழுத்தண்டு போகும். நாங்கள் மேலியில் பிடிச்சிட்டு போகல. இது ஏற்கால், இது மேலி, அப்போ இது கொழு இரும்பு.
கொழு. ஆ இரும்பு கொழு என்ன?
ஓ
ஆ இதெல்லாம் இப்போ நாங்கள் நினைக்கிறோம். இதெல்லாம் இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கா இந்த இதெல்லாம். இதெல்லாம் அப்படியே கைவிட்டாச்சு என்ன
தெரியாது மேலி ஏண்டா என்னன்னு கேட்குறாங்களா? இது நாங்கள் சாதாரணமாக ஒரு எட்டு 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 வயதுலேருந்தே மொழி அப்புறம் பிடிச்சி பிடிச்சி பழகிட்டு போனேன்.
பிடிச்ச நீங்கள்?
அப்புறம் தொடர்ச்சியாக மாடுகள் கட்டி வந்து பத்து பன்னெண்டு வயதில் நான் தனியாக பூட்டி விழக்கூடிய தன்மையிலே இருந்தேன்.
ஆ என்ன
இப்போ பத்து வயது பிள்ளைகளுக்கு மா பிடிக்க மாட்டேன்.
உங்களோட வேலை இப்போ நீ என்ன விதப்பு தானே நீ என்ன?
எப்படி விதைப்பு தானே மிஷினால நான் விதைக்க போகிறோம் மாட்டுழவுக்கு. இப்போ நாங்கள் ரெண்டு வயல் மாட்டு அளவு தண்ணிக்கே மாட்டு மிஷின்காரர் எல்லாம் அடித்து விதைச்சிட்டு போயிடுவாங்க. பிறகு முந்தி எல்லார்ட்டையும் மாடுகள் ரெண்டு ஜோடி மூணு ஜோடி மாடுகள் நிற்கிறது.
ம்
இப்போ இடம்பெயர்ந்து வந்தான் கூடுதலாக இந்த வெட்டு மிஷின்களையும் சந்திச்சு இல்லாட்டி அகெல்லாம் ஏறி வெட்டுறது. நாங்கள்லாம் வெட்டு கையால் வெட்டி சூடு வச்சு இந்த மாட்டால் சூடு அடிக்கிறது.
ஆ
மாடு தானே முந்தி கிடா மாடுகள் பூட்டி வளைக்கிறது.
ஓ இந்த மிஷினில் தான் எல்லாமே மாறலாம் என்ன
மிஷின் நின்றது. அந்த பெரும்பாலும் மிஷினால் அடிக்கிற குறைவு.
குறைவு.
படங்கள் போட்டுட்டு மாட்டால் கட்டையை நட்டு போட்டு அஞ்சு ஆறு ஜோடி கிடா மாடு எருமை மாடுகள் இருக்குல்ல, அதுகளெல்லாம் தொடுத்து போட்டு கட்டையில் கட்டி போட்டு வளைச்சி கொண்டு வந்தால் சூட்டை கதிரை தள்ளி போட்டு படங்களை பல வளைஞ்சு வருவினோம்.
ஓ ஓ ம்
வளைய வளைய வேலையாரன் கம்பண்டு சொல்கிறது அது இப்படி ஒரு வளைவாக இருக்குன்னு தலைப்பில் அதால் தட்டி தட்டி போலி கொடி கண்டி சொல்கிறது வைக்கல் எடுக்கிறது.
ஆ
அப்படியா உதறி உதறி போட்டு எடுத்து போட்டு வைக்கல் புறமும் நெல் புறம்பா வந்து எல்லாம் தூக்கி கட்டி சாக்கில் கட்டி போட்டு கொண்டு போடுறாங்க. இப்போ என்ன பட்டு மிஷின் நெல் கொண்டு வருது, அப்படியே வட்டி போட்டு உடனே அதிலே வச்சு கொடுத்துட்டு காசு.
சரி, அந்த வைக்கோலும் மாடுக்கு செய்கிறா என்ன கிடைக்கல.
இந்த வைக்கலும் இருக்கிற இறைச்சல் மாட்டுக்கு செய்கிறா. இது நல்ல வைக்கலாக வரும் இல்லை.
ம்
உடனே உடனே நாங்கள் சூடடிச்சு போட்டு வைக்கலே வண்டியில் வண்டில் மாட்டில் ஏற்றி போடுறோம். ஏற்றி கொண்டு ஊற்றி போட்டு வச்சா இந்த மாடுகளுக்கு போடலாம். இப்போ எல்லாம் விரைப்பு போய் துவங்கினோன்னா மாடுகளுக்கு வைக்கலாது தானே சாப்பாடு. இந்த களிப்புடி தரைகளெல்லாம் அடிக்க நல்லா இருக்கும்.
ஆ இந்த மண்ணுக்கு
பலகை போட இந்த களிமண் ப மணலை விட மணல் இறுகிடும்.
ஓ
இது நல்லா சேறு எலும்பி கொடுக்கும், நல்லா சோஜாக இருக்கும்.
ஆ
நெல்லும் நல்லா மட்டம் அடிச்சு வரும், புல் வலிக்கிறாது பலகையை போட்டு விட்டா.
அது தண்ணி பாய்ச்சல் தண்ணி உள்ள இடம் வண்டி என்னால் அந்தந்த பருவத்துக்கு நாங்கள் செய்து கொள்ளலாம். திருவோத்த ஆட்களுக்கு இப்போ இதுகளுக்கு மனவாரிக்கு நாங்கள் பழைய அடித்து விரைச்சி போட்டு குறிப்பிட்ட நாளைக்கு தண்ணி விடையிலாது. மழை பெய்தா மழையில் பார்த்துட்டு இருக்கோம், அப்போ இறுக்கி போடும். கிராமமே பின்னடைவில் போயிட்டுது. காரணம் என்னென்னு சொன்னால் இந்த இந்த விவசாயத்தன்மை வெளிநாட்டுக்கு ஆட்கள் போய் வந்தோடனே கொஞ்சம் இதுகளில்
குறைஞ்சுன்னு போது என்ன?
மாடு பூட்டி புழுத நிற்கிற யாவும் மீனை பிடிச்சா ஒரு அடி ரொட்டை விலை போட்டு அடித்து போட்டு உடனே விலை பிடிச்சி போயிடலாம். ஆனால் அது அது இந்த தன்மையே தெரியாது. ரொட்டையில் வந்து இப்போ சும்மா நோமலாக போகுது. இதுண்ட செவுஜா கொடுக்குறது தரைக்கு உழவு மாதிரி வராது, மாட்டு உழவு மாதிரி. இப்படி ஷால் கட்டி வரப்பு கரியால் வந்தவன்னு சொன்னால் இப்படியே வந்துட்டு இருக்கும்.
ஆ
இது குறைஞ்சி வந்து இந்த கணக்கில் வந்தோடனே இந்த அடுத்த ஷால் கட்டி இப்படி உழுவோம்.
ம்
இப்படி உழுது கொண்டு வந்து இதால் வந்தோடனே இது முடியக்குன்னா இதை கட்டி போட்டு அடுத்த கட்டி போட்டு இதில் இதை முடிக்க வேண்டியதுன்னா பின் தொடச்சி அஞ்சால கட்டிக்கொண்டு வரைக்கும் ஒவ்வொரு உழவும் மறைஞ்சுட்டு வரும், உழவு முடிஞ்சுட்டு வரும் மட்டால உழைக்கு.
ஆ ஆ
பிறகு எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிண்டு அப்போ இந்த படவாள் இதுக்குள்ளானே வர போகுது. அடுத்த உழவு இப்படி வரும், இப்படி இப்படி வந்து தானே உழவு வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு உழவாக தானே வந்துட்டு இருக்கும். இப்போ நாலஞ்சு கோடி மாடு வந்து என்னால் உழவு போய்கொண்டிருக்கும், நாலஞ்சு உழவு இருக்க கதியில் வந்துட்டு இருக்கும். அப்படி தான் முந்தி உழுவுறோம் நாங்கள் நாலஞ்சு பேராக சேர்ந்து. இப்போ இன்றைக்கு இந்த தான் காணி அடித்தா நாளைக்கு அவற்றை காணி அப்படியே அடிச்சுட்டு போகிறானே.
ஆ அப்படி என்ன? ம்
இனி நீங்கள் அடுத்தறிப்பு விதைக்கு சில வேளை நான் அந்த கலப்பையில் அண்டக்கூடியா இருந்தால் அண்டி உங்களுக்கு செய்யக்கூடியா இருந்தால் சும்மா கடுதறி என்றாலும் போட்டு வச்சிருக்கிறேன்னு பாருங்க.
கட்டாயம் வருவோம் நாங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கு திரும்ப வருவோம் கட்டாயம். ம் ஆ அந்த மாதிரியா?
கலப்பையில் என்ன மாதிரி உழுவுறான்னு. மாடு இருந்தேன்டா பூட்டிக்கலாம், மாடுகள் இல்லை. உங்கள் இந்த கோயிலடிக்காரன் வச்சுக்கிறான் வண்டில் மாடு.
அஜியா ஆ
வயிறு போட்டு ஐம்பது ரூபாய்க்கு வண்டில் பிடிக்கின்னு போகிறோம். அது டயர் வண்டில், இந்த வண்டியில் இல்லை டயர் வண்டில்.
இப்போ நாங்கள் திரும்ப அடுத்த அடுத்த முறை வரைக்க ஒரு காவேரி நின்று காவேரி சந்திச்சு கதைப்போம் நாங்கள்.
ம்
அப்படி நிறைய விஷயங்கள் கேட்கலாம்.
ம்
கட்டாயம் வருவோம் நாங்கள். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வாரம் நாங்கள் இஞ்சால இப்போ இந்த சீசன் வந்திருக்கோம்.
ஆ
இனி வந்து ரெண்டு மாதம் போட்டு இப்போ உங்களோட விதப்பெல்லாம் நடந்து எல்லாம் வயல் நல்ல இதாக இருக்க வந்தோம்னு சொன்னால் அடுத்த அடுத்த கட்டம் வரைக்க சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ம் சரி, அப்போ நாங்கள் இப்போ வலிக்க போகிறோம். நீங்களும் உங்களை அடுத்த கட்ட வேலையை பார்க்கணும்.
ஓ சந்தோஷம். நீங்கள் வந்து போனது இப்படி வந்து போகிறது
உங்களை ச உங்களுக்கு பெரிய நன்றி ஒன்று சொல்லுவோம் நாங்கள். உண்மையாக வந்து நிறைய விஷயம் சொன்னீங்க எங்களுக்கு.
எங்களுக்கு, நீங்கள் வந்து போகிறது எங்களுக்கு சந்தோஷம். இந்த பழைய இதுகளை கொஞ்சம் வெளிப்படுத்தி கொண்டு வர்றதுக்காகிய ம் ம்
கட்டாயம் எங்களுக்கு இது பிடிக்கும், எங்களுக்கு விருப்பம். இப்போ இது மட்டும் இல்லை, எங்களோட இடங்கள்ல இருக்கிற பழமையான விஷயங்கள், துளைஞ்சு போகிற விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து வந்து பதிவு செய்கிற காரணம் வந்து அதை வந்து இனி வார சந்தையை வந்து பார்த்து அறியணும். இதை பற்றிய விஷயங்களை நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்குது, உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது.
ம்
கட்டாயம் திரும்ப வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு அறிஞ்சு கொள்வோம்.
ம்
சரி, நன்றி, வாரமா.